السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وجعلنا من الماء كل شيء حي أفلا يؤمنون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேற் சொன்ன வசனத்திலே சொல்லி காட்டுகின்ற பொழுது, வஜஅல்னா மினல் மாஇ குல்ல ஷைஇன் ஹய்யின், தண்ணீர் இருக்கின்றதே, அந்த தண்ணீரிலிருந்தான் நாம் எல்லா வகையான உயிரினங்களும் என்ன செய்கின்றோம், உருவாக்குகின்றோம், படைக்கின்றோம் என்பதாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்லி காமிக்கின்றான். அஃபலா யுமினூன், அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவர்கள், இறை நிராகரிக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வை நம்ப வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கின்றான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தண்ணீரிலிருந்து எல்லா விதமான வஸ்துக்களையும் உயிர் உள்ள அனைத்து ஜீவராசி அல்லாஹ் என்ன செய்கின்றான், தண்ணீரிலிருந்து படைக்கின்றான். மனிதனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அளவுக்கு தண்ணீரினுடைய மகத்துவத்தை, தண்ணீரினுடைய தாத்பீரியத்தை இந்த ஒரு வசனத்தின் மூலமாக அழகாக சொல்லி காமிக்கின்றான். மனிதனுக்கு உப்பு சத்து, இரும்பு சத்து எப்படி தேவைப்படுகின்ற அவசியமாக இருக்கின்றதோ, அதே போன்று நீர் சத்து மனிதனுக்கு என்ன செய்யணும், கட்டாயம் வேண்டும். இல்லை என்று சொன்னால் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இழப்புகள் எண்ணிலடங்க முடியாத இருக்கின்றன என்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். உதாரணமாக கர்ப்பிணி பெண் இருக்கிறார் என்று சொன்னால், நீர்க்குடம் உடைந்து விட்டது என்று சொன்னால், நீர்க்குடம் உடைந்து விட்டது என்று சொன்னால் அந்த நீர் சத்து அந்த குழந்தை கிடைக்காத காரணத்தினால் குழந்தை ஒரு நேரத்தில் மரணிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. அந்த அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீரினுடைய மகத்துவத்தை, தண்ணீரினுடைய தாத்பீரியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒரு வசனத்தின் மூலமாக நமக்கு என்ன செய்கின்றான், அழகாக தெளிவுபடுத்தி சொல்லி காமிக்கின்றான். நீங்க சமுதாயத்தை பார்க்கின்றோமா இல்லையா? இன்னைக்கு தண்ணீருக்காக வேண்டி எத்தனையோ ஊர்களில் தண்ணீர் இல்லாத காரணத்தினால், நிலத்தடி நீர்கள் வற்றி போனதன் காரணத்தினால், பூமியில் இருக்கக்கூடிய தண்ணீர் வற்றி போனதன் காரணத்தினால், குளங்கள், குட்டைகள், ஏரிகள் அத்தனையும் வற்றி போனதன் காரணத்தினால் இன்னைக்கு தண்ணீருக்காக வேண்டி எத்தனையோ ஊர்களில் குடங்களை கொண்டு தெரு தெருவாக லாரியில் வரக்கூடிய தண்ணீரை பிடிப்பதற்காக வேண்டி சண்டை ஓடுகின்ற அளவிற்கு மனிதனுடைய சூழல், மனிதனுடைய காலம் ஆகிவிட்டது.
எந்த அளவுக்கு என்று சொன்னால் அறிவியல் ஆய்வாளர் சொல்லி காமிப்பார்கள், எப்படி தெரியுமா? தண்ணீருக்காக வேண்டி மூன்றாம் ஒரு உலகப் போர் நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு சொல்லி காமிக்கின்றார்கள். தண்ணீர் வளம் இல்லாத நாடுகள் தண்ணீர் வளம் உள்ள நாடுகள் மீது போர் தொடுத்து தண்ணீரை வாங்கக்கூடிய அளவிற்கு ஒரு போர் நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்பதாக சொல்லி காமிக்கிறார்கள் அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள். அந்த அளவிற்கு மனிதர்களுக்கு மத்தியிலே, மனித சமுதாயத்திற்கு மத்தியிலே இன்னைக்கு தண்ணீர் மிக பெரும் பஞ்சத்தை ஏற்படுத்தி கொடுத்து விட்டது. ரப்புல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தண்ணீருடைய மகத்துவம் இப்படி சொல்லி காமிக்கின்றான். வஜஅல்னா மினல் மாஇ குல்ல ஷைஇன் ஹய்யின் அஃபலா யுமினூன். நாம் உயிருள்ள அத்தனை வஸ்துக்களையும் நாம் என்ன செய்கின்றோம்? இந்த நீரிலிருந்து நாம் படைக்கின்றோம், நீரிலிருந்து நாம் என்ன செய்கின்றோம்? உருவாக்குகின்றோம். இறை மறுப்பாளர்கள், இறை நிராகரிக்கக்கூடியவர்கள் அதனை ஈமான் கொள்ள வேண்டாமா, அல்லாஹ்வை ஈமான் கொள்ள வேண்டாம் என்பதாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தின் மூலமாக சொல்லி காமிக்கின்றான். தண்ணீர் என்பது அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ்விடத்தில் வரக்கூடிய ஒரு பரக்கத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூரத் தகாசுர், அல்ஹாக்குமுத் தகாசுர் என்ற வசனம் இருக்கின்றது அல்லவா? அந்த சூரா இறங்கிய பொழுது அந்த சூராவினுடைய கடைசி அத்தியாயமாக சும்மல துஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நயீம் என்ற வசனத்தை ஓதுகின்ற பொழுது சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற நிஅமத்துகளை பற்றி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்தில் நான் என்ன செய்வான், கேள்வி உனக்கு கேட்பான் என்று சொல்லி காமிக்கின்ற பொழுது, இந்த வசனத்தை ஓதி காட்டிய பொழுது சுற்றி இருக்கக்கூடிய சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் எந்த நிஅமத்தை பற்றி நாம் இடத்தில் என்ன செய்வான், கியாமத்திலே விசாரணை செய்வான். எந்த நிஅமத்தை பற்றி, எந்த அருளை பற்றி, எந்த பரக்கத்தை பற்றி, எந்த ரஹமத்தை பற்றி ரப்புல் ஆலமீன் மர்மையினுடைய நாளிலே நமக்கு என்ன செய்வான், கேள்வி எனக்கு கேட்பான் யார் ரசூல் என்பதாக கேட்கின்ற பொழுது சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பேரித்தம்பழம் இருக்கின்றதல்லவா, இந்த பேரித்தம்பழத்தை பற்றியும் தண்ணீரை பற்றியும் ரப்புல் ஆலமீன் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்தில் நாம் என்ன செய்வான், நம்ம இடத்துல விசாரிப்பான் சொல்லி காமித்தார்கள் அண்ணல் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தண்ணீர் அல்லாஹ்வுடைய பரக்கத், அல்லாஹ்வுடைய ரஹமத். இந்த ரஹமத்தை பற்றி, தண்ணீரை பற்றி, நாம் குடிக்கக்கூடிய தாகத்திற்காக குடிக்கிற தண்ணீர் இருக்கின்றதே, அந்த தண்ணீரை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்வான், கியாமத்திலே கேள்வி எனக்கு கேட்பான் என்பதாக அழகா சொல்லி காமித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கு நாம் இந்த தண்ணீருடைய மகத்துவத்தை நாம் விளங்கவில்லை, தண்ணீருடைய தாத்பரியத்தை நாம் விளங்கவில்லை. விளங்காத காரணத்தினால் தண்ணீரை பாழ்படுத்தக்கூடிய, தண்ணீரை வீணாக்கக்கூடிய காரியங்களில், செயல்களில் சிலர்கள் இறங்கிவிட்டார் என்பதை பார்க்கின்ற பொழுது ரப்புல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது மாதிரியான அநீதமான ஆட்சியாளரிடத்தில் நம்மை பாதுகாப்பானாக.
தண்ணீர் என்பது அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ்வுடைய பரக்கத். அந்த பரக்கத்தை கெடுப்பதற்காக வேண்டி, தண்ணீரை வற்றப்போவதற்காக வேண்டி, தண்ணீரை வீணாக்குவதற்காக வேண்டி சில கூட்டம் இன்னைக்கு இந்த இறங்கி இருக்கின்றது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தண்ணீரினுடைய மகத்துவத்தை எவ்வளவு அழகாக சொல்லி காமிக்கின்றான். ஆக இந்த தண்ணீருடைய பஞ்சம் வருவதற்கு முன்னதாக, இந்த தண்ணீருடைய பஞ்சம் நமக்கு ஏற்படுவதற்கு முன்னதாக அந்த தண்ணீரை நாம் என்ன செய்யணும்? சிக்கனமாக சேகரிக்க வேண்டும். அந்த அதே போன்று தண்ணீரை எந்த அளவுக்கு நாம் சேமித்துக் வைத்துக் கொள்கின்றோமோ அந்த அளவிற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கச் செய்வான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது மாதிரியான அவலநிலையிலிருந்து, பஞ்சத்திலிருந்து உலக முஸ்லிம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.